ஓம் நம சிவாய, ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இந்த பாடவேளையில் இயல் 6 திருக்குறள் பார்க்க போகிறோம்ப்பா. திருக்குறளுக்கு ஏற்கனவே உங்களுக்கு நூற்குறிப்பு இயல் 2ல் கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த இயல் 6ல் கொடுக்கல. இருந்தாலும் ஒரு முறை அதை நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. திருக்குறள் யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர். இவருக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதகர் இப்படின்னு தெய்வ புலவர், நிறைய பெயர்கள் இவருக்கு இருக்குது. திருக்குறளுக்கும் அதே மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. திருக்குறள் முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம் அப்படின்னு நிறைய பெயர்களால் திருக்குறள் அழைக்கப்படுகிறது. திருக்குறள் 3 பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால். இதில் அறம் 38 அதிகாரம், பொருள் 70 அதிகாரம், இன்பத்துப்பால் 25 அதிகாரம், மொத்தம் 133 அதிகாரங்கள் இருக்கும். அதிகாரத்துக்கு 10 குறள்கள் வீதம் 1330 குறட்பாக்கள் இருக்குது. சரியா? இப்போ நம்ம இயல் 6ல் இருக்க திருக்குறளை பார்ப்போம். முதல் குறள் உங்களுக்கு கல்வி அப்படின்ற அதிகாரத்திலிருந்து 4 குறள்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? முதல் குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது எல்லோரும் அறிந்த ஒரு குறள் தான். கற்க அப்படின்னா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி கற்க வேண்டும்? கசடு அற. கசடு என்றால் குற்றம், அற என்றால் நீங்க. சரியா? அப்போ நம்ம கல்வியை கற்க வேண்டும். கசடு அற, குற்றமற்று அந்த கல்வியை கற்க வேண்டும். பிழையோடு கற்கக்கூடாது, குற்றம் இல்லாமல் ஒரு கல்வியை கற்க வேண்டும். சரி, கற்றதுக்கப்புறம் கற்பவை கற்றபின், ஒரு பாடத்தை முழுமையாக கல்வியை பிழையில்லாமல் கற்க வேண்டும். கற்றபின், சரி, இப்போ நீங்கள் அதை படிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நிற்க அதற்கு தக. நம்ம படித்ததுக்கு ஏற்றது போல் நம்ம வாழ்க்கையில் அதை செயல்படுத்தணும். அதன் வழியில் நாம் நிற்கணும். நிற்க அதற்கு தக, அதற்கு ஏற்றது போல் நிற்க வேண்டும். சரியா? இப்போ உண்மையாக இருத்தல் நன்மை பயக்கும் அப்படின்னு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, உண்மையாக இருக்கிறது நமக்கு நல்லதை கொடுக்கும் அப்படின்ற கல்வி நமக்கு கிடச்சிருச்சு. அதை நம்ம வாழ்க்கையில் சரியான முறையில் பயன்படுத்தணும். அதாவது உண்மையை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். இதுதான் இந்த குறளுடைய விளக்கம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அடுத்து, இரண்டாவது, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் எண்ணும் எழுத்தும். நம்ம முகத்துக்கு எப்படி கண்கள் இரண்டாக இருக்கோ அதுபோல் வாழ்விற்கு இரண்டு கண்கள் எது என்றால் எண்ணும் எழுத்தும். சரியா? வாழ்க்கையில் நம்ம கணக்கு போடாமல் எதுவும் முடியாது. இப்போது கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா காசு கொடுத்து வாங்குகிறோம், அப்போது கணக்கு தேவை. சரியா? வாழ்க்கையில் கணக்கு தேவை. அதே மாதிரி எழுத்து படிக்கிறதுக்கு எழுத்து தேவை. அப்போ எண்ணும் அந்த எழுத்தும் நம்மளுடைய கண்கள். புரியுதா? எண்கள்னா என்னது? நம்பர்ஸ். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு, வாழ்கின்ற உயிருக்கு நமக்கு எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்கள் போல. சரியா? அடுத்து, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படின்னா தோண்டுகின்ற அளவுக்கு. தொட்டனைத்து அப்படின்னா தோன்றது. இப்போ நமக்கு கிணறுலாம் தோண்டுவோம் இல்லையா? எந்த அளவுக்கு நம்ம ஆழமாக தோண்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தண்ணீர் கிடைக்கும். அதுபோல் மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மாந்தர்னா மனிதர்கள். கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படின்னா நம்ம படிக்கின்ற அந்த கல்வி, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கல்வி நூல்களை படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அறிவு பெருகும். சரியா? அதான் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அடுத்து, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை எவை. கேடில் அப்படின்னா கேடு கூட்டல் இல். கேடு அப்படின்னா தீமை தரக்கூடியது, இல் அப்படின்னா இல்லாதது. சரியா? அப்போ கேடு இல்லாத, தீமை தராத. சரியா? கேடில் அப்படின்னா தீமை தராத. விழுச்செல்வம், விழு அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். செல்வம்னா நமக்கு தெரியும், உயர்ந்த செல்வம், தீமை தராத உயர்ந்த செல்வம் எது அப்படின்னு கேட்டால் கல்வி. சரியா? ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. மாடல்ல அப்படின்னா மாடு அப்படின்னா செல்வம் என்பது பொருள். சரியா? மாடு அப்படின்னு உன்னை யாரையாவது திட்டினாங்கன்னா கவலைப்பட வேண்டாம். மாடு அப்படின்னா செல்வம். மாடல்ல மற்றையவை, கல்வியை போல உயர்ந்த செல்வம் வேற கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. தீமை தராத ஒரு செல்வம் எது அப்படின்னு கேட்டால் கல்வி தான்.
அப்போ செல்வம்னாவே தீமை தராத நல்லது தானே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இப்போ ஒரு செல்வம் இருக்குது, யாராவது அதை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அந்த செல்வத்தால் தீமை, துன்பம் வரும். ஆனால் தீமையே தராத ஒரு செல்வம் எதுனா கல்வி தான். கல்வியை யாராலுமே கொள்ளையடிக்க முடியாது இல்லையா? சரி, அப்போ கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. தீங்கு தராத ஒரு செல்வம் எது அப்படின்னா கல்வி தான். அந்த கல்வி எல்லா செல்வத்தை காட்டிலும் உயர்ந்த செல்வம். அடுத்து தெரிந்து செயல் வகை. தெரிந்து அப்படின்னா சரியா தேர்ந்தெடுத்து, செயல் வகைனா நம்ம செய்கின்ற செயல், எப்படி ஒரு செயலை செய்யணும், அதுதான் இந்த தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 3 குறள் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்தக்க அல்ல அப்படின்னா செய்யக்கூடாத செயல்களை செய்ய கெடும், செஞ்சால் கெடும். சரியா? திருடக்கூடாது அப்படின்றது ஒரு செய்யக்கூடாத செயல். அதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தீமை உண்டாகும், செய்ய கெடும். செய்தக்க செய்யாமை யானும் கெடும். இப்போ செய்ய தக்கக்கூடிய, அதாவது செய்யக்கூடிய செயல்கள், படிக்கிறது அது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு செயல். அதை நீ செய்யாமல் விட்டினா அதுவும் தீமையை கொடுக்கும் இல்லையா? அப்போ செய்ய வேண்டிய செயலை செஞ்சிடணும், செய்யக்கூடாத செயலை செய்யாமல் இருக்கணும். புரியுதா? செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும். செய்யக்கூடாத செயல்களை செஞ்சோம் அப்படின்னா துன்பம் உண்டாகும். செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்ய வேண்டிய செயலை நீ செய்யாமல் இருந்தாலும் துன்பத்தை தரும். புரியுதா? அடுத்து எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இப்போ கருமம் அப்படின்னா செயல், ஒரு வேலை, ஒரு வேலையை ஒத்துக்கிட்டு நான் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு எண்ணி துணிக, அந்த வேலையை நீ ஒத்துக்கிற, இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்யறதுக்கு எடுத்ததுக்கப்புறம் அதை பார்த்துட்டு ஐயய்ய இது செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது. அந்த வேலையை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை நம்மளால் செய்ய முடியுமா, செஞ்சுருவோமா அப்படின்னு நினச்சி அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கணும். அப்படி அந்த வேலையை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா யோசிக்கக்கூடாது, கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். அதை தான் சொல்கிறாங்க, எண்ணி துணிக கருமம். முதல்லையே சிந்தித்து துணிக அப்படின்னா செயல்படணும். எதை? வேலையில். கருமம். துணிந்த பின் வேலையை வாங்கினதுக்கப்புறம் எண்ணுவம் என்பது இழுக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது இழுக்கு அப்படின்னா அது ஒரு என்னது? குற்றம்.
புரியுதா? இது மனப்பாடச் செய்யுள். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. முதல்ல பார்ப்போம், அப்புறமா யோசித்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தப்பு. சரியாக யோசித்து அதுக்கப்புறம் இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வேலையை சரியாக செஞ்சிடணும். அடுத்து நன்னாற்றல் உள்ளுவம் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. இப்போ ஒரு செயல், இப்போ நம்ம என்னென்ன செயல்லாம் செய்யணும் அப்படின்றத தானே வள்ளுவர் சொல்லிகிட்ருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நன்னாற்றல், நீ ஒரு நல்ல காரியம், நல் ஆற்றல் அப்படின்னா நல்ல ஒரு செயல், நல்ல ஆற்றல் உள்ளுவம் தவறுண்டு, நீ ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அதுலேயும் ஒரு தவறு இருக்கும். எப்போ அப்படின்னா அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. சில பேருக்கு நீ உதவி செய்வ, ஆனாலும் நல்லது தான் செய்வ, ஆனாலும் உனக்கு தீமை தான் வந்து சேரும். ஏன் அப்படின்னு கேட்டால், செய்கிறாங்கள அந்த உதவி செய்கிறல அவங்க வந்து தீமையாக இருப்பாங்க, தீயவர்களாக இருப்பாங்க, அவங்களுடைய பண்பு நல்லா இருக்காது. இப்போ நல்லவங்களுக்கு நல்லது செஞ்சாதான் நமக்கு நன்மை வந்து சேரும். நம்ம நல்லவங்களாக இருந்து நாம் செய்கிறது நல்ல விஷயந்தான், ஆனால் தீயவர்களுக்கு அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா தீயவர்களுடைய பண்பு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? கெட்டவங்களாக தானே இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் கூட அது நமக்கு கெட்டதாக தான் வரும். அப்போ அந்த மாதிரி தீயவர்களுக்கு நம்ம எந்த இதுவும் செய்யக்கூடாது, ஒதுங்கி வந்துடணும் அப்படின்றத சொல்கிறார். புரியுதா? நன்னாற்றல் உள்ளும் தவறு உண்டு. நம்ம நல்லது செஞ்சாலும் ஒரு சில நேரத்தில் தவறு ஏற்படும். ஏன் அப்படின்னா அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. அவங்களுடைய பண்பை நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நம்ம ஆராயாமல் அவங்களுக்கு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு தீமை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இந்த மூன்று குறளில் செயல் வகை, நம்ம என்ன செயல் எப்படி செய்யணும் அப்படின்றத வள்ளுவர் சொல்கிறார். முதல்ல என்ன சொல்கிறாங்க? செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும். ஒரு நல்ல செயல்களை செய்யாமல் விட்டாலும் தவறு ஏற்படும், கெட்ட செயல்களை செஞ்சாலும் தவறு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு செயலை நான் செய்வேன் அப்படின்னு எண்ணி அதை வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த செயலை விடுறதும் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நன்னாற்றல், ஒருத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் அவங்களுடைய பண்பு தவறாக இருந்துச்சுன்னா நமக்கு துன்பம் ஏற்படும். அப்போ அந்த நேரத்தில் எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்றதையும் வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து அடுத்து சுற்றந்தழால், அதாவது நம்மளுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி ஒரு இது சொல்கிறாங்க. எப்படி இருக்கணும், சுற்றத்தாரோட எப்படி இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட அப்படின்றாங்க. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காக்கை, காகம் இருக்கு இல்லையா, அது கரவா கரைந்து உண்ணும். அது கத்தாமல் சாப்பிடாது. ஏன் அப்படின்னா கரைந்து உண்ணும். கரையிறதுன்னு என்னது? அது காக்கான்னு கத்தும் இல்லையா, அதை தான் கரையிறது. மரபுப்படி காகம் கரையும் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தான் சொல்கிறாங்க. காக்கை கரவா கரைந்து உண்ணும். அது கத்தாமல் சாப்பிடவே சாப்பிடாது, கரைந்து தான் உண்ணும். காக்கான்னு கூப்பிட்டதுக்கப்புறம் தன்னுடைய சுற்றத்தாரெல்லாம் கூப்பிட்டு தான் அது சாப்பிடும். அது போல் அன்ன அப்படின்னா போல அப்படின்னு அர்த்தம். சரியா? ஆக்கமும் அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஆக்கமும் அன்ன நீராருக்கே உள. காக்கா எப்படி எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிடுதோ அது போல் யார் ஒருத்தவங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, வீடு தேடி வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நம்ம சாப்பிட்றாங்களோ அவங்க கிட்ட ஆக்கம்னா செல்வமானது நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் வந்து சேரும். அடுத்து மடியின்மை. மடின்னா சோம்பல் அப்படின்னு அர்த்தம். இன்மைனா சோம்பல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். இப்போ மடியை மடியா ஒழுகல் அப்படின்னா யார் ஒருத்தவங்க குடியை குடியாக வேண்டுபவர். குடி அப்படின்னா நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய குடி. சரியா? நம்மளுடைய குடும்பம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்மளுடைய குடும்பம் சிறப்பாக இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க எதை விட்டுருவாங்களாம்? சோம்பலை விட்டுடுவாங்க. சரியா? சோம்பலை விட்டுடுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு துன்பம் வருது நமக்கு, இப்போ கத்தியில் கை வச்சா அது குத்தும் நமக்கு அப்படின்னா அதை நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம் இல்லையா? அது மாதிரி என்ன செய்வாங்களாம், சோம்பல் அப்படின்றது ஒரு துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு நினச்சி அந்த சோம்பலை கைவிட்டுடுவாங்களாம். சரியா? மடி அப்படின்னா சோம்பல். புரியுதா? யார் இந்த மாதிரி சோம்பலை கைவிடுவாங்க அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தை நல்லா கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சோம்பலை கைவிட்டுடுவாங்க. சரியா? மடியை மடியா ஒழுகல். ஒழுகல்னா கைவிட்டுட்டு வாழ்கிறது. சோம்பலை கைவிட்டுட்டு சிறப்பாக முயற்சியோடு வாழ்வது. குடியை குடியாக வேண்டுபவர். நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சோம்பலை கைவிட்டுட்டு முயற்சியோடு வாழ்வாங்க, எல்லாமே நல்லா செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து இடுக்கண் அழியாமை. இடுக்கண்ணா துன்பம். இப்போ துன்பம் வராமல் நம்மளுடைய வாழ்க்கையே கிடையாது. ஏதாவது ஒரு துன்பம் வரும். சரியா? அப்போ துன்பம் வரும்போது எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இடும்பைக்கு இடும்பை அப்படின்னா துன்பம். இடும்பைக்கு இடும்பை பயப்பர். ஒரு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்குவாங்களாம். இடும்பைக்கு இடும்பை படாதவர். சரியா? இப்போ ஒரு துன்பம் வரும்போது ஐயோ துன்பம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு கலங்காமல் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்கி அதை வெல்லணும். சரியா? அப்படி வெல்கின்றவர்கள் தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். புரியுதா? இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். புரியுதா? ஒரு துன்பம் வரும்போது அதை நினச்சி சோர்ந்து போய் உக்காந்துராம அந்த துன்பத்தை எப்படி வெல்லலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்பட்டோம்னா அந்த துன்பமே என்ன பண்ணுமா, ஐயோ என்னடா இவர் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துன்பமே துன்பப்பட்டு ஓடி போயிடும். சரி, அப்போ நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத வள்ளுவர் சொல்கிறாங்க. இப்போ அடுத்து புத்தக பயிற்சி பார்ப்போம்.